இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 20-1-2025 தை 7 ஜான்வரி திங்கட்கிழமை, ஷஷ்டி, ஹஷ்டம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30லிருந்து 7:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் உற்சாகம், கடகம் ஆதரவு, சிம்மம் சுபம், கன்னி அமைதி, துலாம் பெருமை, விருச்சிகம் சிக்கல், தனுசு இரக்கம், மகரம் நற்செயல், கும்பம் பெருமை, மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.